ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். jallikattu குமாரபாளையம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குமாரபாளையம் சும்மா அதிர்ந்துட்டு இருக்கு. jallikattu நடந்துட்டு இருக்கு, அது ஒரு பக்கம். பட் நாங்கள் பார்த்தீங்கன்னா சரி jallikattu நடக்கிறத விட அந்த மாடு இருக்கிறத பார்த்தீங்களா, அதெல்லாம் இன்னும் சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு காளைகளும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அதை போய் வீடியோ போடலாம்னு சொல்லி நானும் ஃப்ரெண்டு பாபும் போயிட்டுருக்கோம். ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். என்னோட சேனல் vasanth Jack vlogs கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்படி தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அப்படியே ஒவ்வொரு காளைகளாக போய் பார்த்துட்டு வருவோம், எப்படியெல்லாம் இருக்குது, என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு.
jallikattu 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 jallikattu
ஓ அடங்க அடங்க மாட்டேங்குது.
jallikattu jallikattu.
நான் எந்த ஊருங்க? சேலமா? நம்ம ஏரியா தானே, பக்கத்தில் தான் எல்லாம்.
jallikattu இதுதான் jallikattu, இருந்தா மவனே மல்லிக்கட்டு. jallikattu இதுதான் jallikattu.
பார்த்து அங்கே போகாத, அங்கே போகாத, இந்த பக்கம் போ. பாபு அவ்வளோதான், சிறப்பாக
நீ யூடியூப்ல இருக்கிற
போன மாடு நின்று பார்த்துட்டு போகுது. டேய் என்னையடா வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னு. ஐயோ சாமி, இங்கே வந்துட போதுடா சாமி.
ஐயோ
jallikattu விட இதை பார்க்கறது தான் பயங்கரமாக இருக்குது. அதெல்லாம் கூட சும்மா.
வசந்த்
ஆ
தம்பி, உங்களுக்கு முடிச்சா தான் இனிமேட்டு தான் போகணுமா? ஏ தம்பி, உங்களுக்கு போயிட்டு வந்து இனிமேட்டு தான் போகணுமா? இனிமேட்டு தான் போகணும். எந்த ஊர் நீங்களா?
இதே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா போகணும்னு நினைக்கிறேன். வரிசையாக வருது. இதே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா போகணும்னு நினைக்கிறேன்.
மூக்குல எல்லாம் பாரு, மோக்கனாங்க ஏற்பட்டு ரத்தமே வருது.
ஆமாம்.
இந்த பயத்தில் தான் வந்து சிரிட்டு வர்றதுன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
இதெல்லாம் கலங்க களமிறங்க வேண்டிய காளைகள் பாரு.
ஆ ஆ சரி.
எல்லாம்
இந்த வருதுடா.
அப்படியே ரைட்ல திரும்பிட போகுது. சப்பா வெயில் பட்டை கிளம்புது பாரு. ஓ, ஆல்ரெடி ஜெயிச்சிட்டாங்களா?
ம் ம் அண்ணா, எந்த ஊர்ண்ணா நீங்களா? மதுரைங்களா? வின்னிங்களா?
பின்னாடி எப்படி பாருங்க, அது கட்டியிருக்கு போகுது. ஏ மொபைல் டெம்பரேச்சர் ஹீட் ஆயிடுச்சுப்பா.
யாரா பொறுத்திருக்கிறது? ஓட்டுறா கட்டுறா, அங்கேயே போய் கட்டுறா.
அப்படியே சைட்லேயும் பார்த்துக்கோ. ஏ உள்ள வந்து இறக்கிற போகுது.
ஆ சரி சரி சரி. இல்லை, அதான் நானே காலையில் முடிச்சுட்டு போகணும் லேட்டாக நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் கால் மாற்றி கொஞ்சம் நான் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு உங்கள் லோக்கலில் போகிறதான் சரி, பன்னெண்டு மணிக்கு அந்த பன்னெண்டு மணிக்கு லைன் பார்த்தா கூட போதுன்ட்டு வந்துட்டேன். போயிட்டு அப்புறம் இதுக்கப்புறம் லைன் பார்க்கலாம்.
அண்ணா எந்த ஊர் மாடுங்க? எந்த ஊருங்க? விராலிமலை. ப்ரோ நம்மளது எந்த ஊர் மாடுங்க? ஓகே, திருச்சியா? Okay okay okay.